எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, TNPSC Group-4 சிலபஸில் கவர் ஆகக்கூடிய ஒருமை பன்மை அறிதல். ஓகேவா? இந்த தலைப்பு ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுதோ அதை எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி இந்த ஒரே வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம மயங்கொலி சொற்கள், இனவெழுத்துகள், அப்புறம் சுற்றெழுத்து, வினா எழுத்து இதெல்லாம் தனித்தனி வீடியோவாக நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸ்க்கான லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த ஒருமை பன்மை அறிதல் இருக்கு இல்லையா, இது ஸ்கூல் புக்கை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த இடத்துலலாம் கவர் ஆகுது அப்படின்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து நியூ புக்கு 8th இருக்கு இல்லையா, அதில் பேஜ் நம்பர் 164, அப்புறம் 212, அடுத்து சிக்ஸ்த்து புக்கு, நியூ சிக்ஸ்த்து புக்கில் தேர்டு டேர்மில் பேஜ் நம்பர் வந்து 15. ஓகேவா? இந்த இடத்துலலாம் வந்து இது கவர் ஆகும். இந்த மூணு இடத்துல வந்து கவர் ஆகுது. இது ரொம்பவே முக்கியமான டாபிக், பார்க்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட் ஆனால் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணக்கூடிய ஏரியா வந்து இதில் இருக்குது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகேவா? ஃபஸ்ட்டு தன்மை, முன்னிலை, படர்க்கை. ஓகேவா? தன்மையில் ஒருமை பன்மை ரெண்டு வந்து வரும். ஓகேவா? தன்மை அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு பர்சன் அப்படின்னு அர்த்தம். முன்னிலைனா செகண்ட் பர்சன், படர்க்கைனா தேர்டு பர்சன். தன்மையில் ஒருமை பன்மை, ஒருமைனா சிங்குலர், பன்மைனா ப்ளூரல், அது ஓகே தெரியும். நான் அல்லேன். தன்மையில் ஒருமை அப்படிங்கிறது நான் அல்லேன்னு வரும். தன்மையில் பன்மை அப்படிங்கிறது நாம் அல்லோம். ஓகேவா? தன்மையில் ஒருமை அப்படிங்கிறது நான் அல்லேன், தன்மையில் பன்மைக்கு வந்து பார்த்தோம்னா நாம் அல்லோம் அப்படின்னு வரணும். ஓகேவா? இந்த பேஜ் நம்ம மனப்பாடம் பண்ணணும். இதை நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம எல்லாமே நம்ம ஈஸியாகவே அட்டன் பண்ணிடலாம். ஓகேவா? அதுமாரி முன்னிலை அப்படிங்கிறது செகண்ட் பர்சன். முன்னிலை ஒருமை அப்படிங்கிறது நீ அப்படின்னு வந்ததுன்னா நீ அல்லை. ஓகேவா? முன்னிலையில் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆள்கிட்ட பேசுகிறாப்புல. ஓகேவா? நீ அல்லை அப்படின்னு வரும். ஓகேவா? நீ அல்லின்னு வராது, நீ அல்லை. அது முன்னிலையிலே பன்மை, நிறைய பேர் நிற்கிறாங்க முன்னாடி அப்படின்னா அவங்கள்ட்ட எப்படி பேசுகிறோம் அப்படின்னா நீ வீர் அல்லீர். ஓகேவா? நீ வீர் அல்லீர் அப்படின்னு வரும். ஓகேவா? தன்மையில் ஒருமை அப்படிங்கிறது நான் அப்படின்னா நான் அல்லேன். இதுவே நாங்கள் நாம் அப்படின்னா நாம் அல்லோம் அப்படின்னு வரும். ஓகேவா? முன்னிலையில் ஒரு ஆள் அப்படிங்கிறது நீ அல்லை, முன்னிலையில் நிறைய ஆள் அப்படிங்கிறது நீ வீர் அல்லீர். அதுமாரி படர்க்கை, படர்க்கையில் ஆண்பால் அப்படிங்கிறது அவன் அல்லேன், பெண்பால் அப்படிங்கிறது அவள் அல்லல், பலர்பால் அப்படிங்கிறது அவர் அல்லர், ஒன்றன் பால் அப்படிங்கிறது அது அன்று, பலவின் பால் அப்படிங்கிறது அவை அல்ல அப்படின்னு வரும். ஃபஸ்ட்டு ஆண் பால் அப்படிங்கிறது ஒரு மேலே வந்து குறிக்குது. அவன் அப்படின்னா அல்லன் அப்படின்னு வரும். ஈஸியாக நாம வச்சுக்கலாம். இன்னு இன்னுன்னு முடியுது. ஓகேவா? அவன் வந்ததுன்னா அந்த இடத்துல அல்லன் தான் வரும். அல்லல், அல்லர், அன்று அதெல்லாம் வராது. இதுவே பெண் பால் அப்படின்னா ஃபீமேலில் அவள் அப்படின்னா அல்லல், இதுவும் ஈஸியாக நாம வச்சுக்கலாம். பலர்பால் அப்படின்னா நிறைய பேர், நிறைய பேர் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அவர் அல்லர். ஓகேவா? அவர் அல்லர். ஒன்றன் பால் அப்படின்னா மனிதர்கள் அல்லாத மற்ற எல்லாமே ஒன்றன் பால் பலவின் பாலில் வந்து வரும். மனிதர்கள் அல்லாத மற்ற பொருட்களோ இல்லை விலங்குகளோ வந்து பார்த்தோம்னா சிங்குலரில் இருக்குது அப்படின்னா அஃது அப்படின்னு வரும். அஃது அன்று அப்படின்னு வரும். ப்ளூரலில் இருக்குது, பலவின் பாலில் இருக்குது அப்படின்னா அவை அல்ல. ஓகேவா? அவை அல்ல. ஆண்பால்னா அவன் அல்லன், பெண்பால்னா அவள் அல்லல், பலர்பால்னா அவர் அல்லர். ஒன்றன் பால் அப்படின்னா அஃது, அஃது அப்படின்னு வந்துட்டுனா அன்று. ஓகேவா? பலவின் பால்னா அவை அல்ல. ஓகேவா? இந்த ஒரு பேஜை நம்ம புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும், இல்லைன்னா மனப்பாடமாச்சு பண்ணிடணும். ஓகேவா? அப்போ தான் நம்ம எல்லாமே நம்ம ஈஸியாக பண்ண முடியும். வேறு, உண்டு, இல்லை ஆகியவை மூவிடத்திற்கும் ஐம்பாலுக்கும் பொதுவான சொற்களாகும். மூவிடத்திற்கும் ஐம்பாலுக்கும் பொதுவான சொற்கள் அப்படிங்கிறது வேறு, உண்டு, இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ நம்மளுக்கு ஒரு எடுத்துக்காட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதை நம்ம சால்வ் பண்ணி பார்க்கலாம். அதை செய்தது நான் அன்று அப்படின்னு வருமா? கண்டிப்பாக வராது. நான் அல்லேன் அப்படின்னு வரும். ஓகேவா? அதை செய்தது நான் அல்லேன் அப்படின்னு வரணும். பானையை உடைத்தது கண்ணன் அல்லன். கண்ணன் அல்ல வராது, அல்லன் அப்படின்னு வரும். இதுவே கண்ணகி அப்படின்னா அல்லல்னு வந்திருக்கும். கண்ணனுங்கிறதுனால அல்லன் இந்த இடத்துல இன்னும் வரணும். ஓகேவா? அடுத்து மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை அப்படின்னு வராது, அன்று அப்படின்னு வரணும். ஓகேவா? இது எங்கேருந்து இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்கள். ஒன்றன் பாலில் அன்று அப்படின்னு வருது இல்லையா? ஒன்றன் பால் அப்படின்னா மனிதர்கள் அல்லாத சில அடுத்த வேறு ஏதோ ஒரு விஷயம், அது வந்து பார்த்தோன்னா சிங்குலரில் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல அன்று நம்ம யூஸ் பண்ணணும். அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர், மலருக்கு அன்று வந்து பயன்படுத்துகிறோம். அடுத்து சித்தர்கள் செயற்கையை விரும்பியவர்கள் அல்லோம் அப்படி கிடையாது, அல்லர். சித்தர்கள் அப்படிங்கிறது பலர்பாலில் வந்து வரும். பலர்பாலில் அல்லர் அப்படிங்கிறது மேலே வந்து வரும். அதை மெமரி பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம ஈஸியாகவே போட்டுடலாம். பகைவர் நீவீர் அல்லர் வராது, அல்லீர். நீவீருக்கு அல்லீர் வந்து வரும். ஓகேவா? அடுத்து தாங்கள் படிக்க வேண்டிய புத்தகங்கள் இவை, இவை, அவை இதெல்லாம் வந்துட்டுனா அல்ல அப்படின்னு வரும். ஓகேவா? இது வந்து பார்த்தோம்னா இது பலவின் பாலில் வந்து வரும். ஓகேவா? அடுத்து உங்களோடு வருவோர் நாம் அல்லோம். அல்லோம் வந்துருச்சுன்னா நாம் வந்து வரும். ஓகேவா? மேலே பார்த்துக்கோங்க, அல்லோம்னு இருக்கா, இந்த இடத்துல நாம் இருக்கா, அவ்வளோதான். ஓகேவா? இந்த ஒரு பேஜ் தான், இதை வச்சு எல்லாத்தையும் போட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்து வேறு என்ன இருக்குது அப்படின்னா மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பியவள் அல்லல். விரும்பியவள் மணிமேகலை பற்றி கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல அல்லல் வரும். அல்லல், அல்லரோ இல்லை அல்லனோ எதுவும் வராது, அல்லல். ஓகேவா? அடுத்து ஈ மொய்த்த பண்டங்கள் உடலுக்கு நன்மை செய்வன அல்ல. ஓகேவா? பண்டங்கள் அப்படிங்கிறது இது வந்து பலவின் பாலில் வந்து வரும். ஓகேவா? அதனால இது அல்ல. ஓகேவா? ப்ளூரலில் வருது இல்லையா, அதனால அல்ல அப்படின்னு வரணும். ஓகேவா? அல்ல.
அடுத்து இந்த நிலத்துக்கு உரிமையாளர் டேஸ் அல்லை. அல்லை வந்துருச்சுன்னா நீ அல்லை. ஓகேவா? அல்லை எங்கே இருக்குது அப்படின்னு பாருங்கள், இந்த இருக்கா முன்னிலையில் ஒருமை, நீ அல்லை. ஓகே, இதோட வந்து பார்த்தோம்னா ஒரு டாபிக் ஓவர். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது தான் தாம். இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தான் அப்படிங்கிறது ஒருமையை குறிக்கும், தாம் என்பது பன்மையை குறிக்கும். ஓகேவா? தான்னா சிங்குலர், தாம்னா ப்ளூரல். தான், தன்னை, தன்னால், தனக்கு, தனது இதெல்லாமே ஒருமையை வந்து குறிக்குது. தாம், தம்மை, தம்மால், தமக்கு, தமது இதெல்லாம் ப்ளூரல். ஓகேவா? பன்மையை வந்து குறிக்குது. தலைவர் தமது கையால் பரிசு வழங்கினார். மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான். ஓகேவா? மாணவன் அப்படிங்கிறது ஒருவரை குறிக்குது. ஓகேவா? ஒரே ஒரு ஆளை குறிக்குது. அது சிங்குலர். சிங்குலர்னால தனது அப்படின்றது பயன்படுத்துகிறோம். ஓகேவா? தலைவர் அப்படிங்கிறது ஒருத்தரை குறிக்குது. ஆனால் இங்கே தமது அப்படிங்கிறத பயன்படுத்துகிறோம். ஒருத்தரை குறித்தா தனது, இரண்டு பேர் குறித்தாதான் நம்ம தமது அப்படிங்கிறத யூஸ் பண்ணுவோம். ஏன் இங்கே தமது யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி ஏற்படும். அதுக்கு தான் கீழே வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே தலைவர் என்பது ஒருவரை குறித்தாலும் இது மரியாதை பன்மை ஆகும். மரியாதைக்குரிய ஒரு நபரை நம்ம சொல்லும் பொழுது அந்த இடத்துல தனது அப்படிங்கிறத யூஸ் பண்ணாமல் தமது அப்படின்னு தான் நம்ம யூஸ் பண்ணி ஆகணும். இந்த இடத்துல தலைவர் வந்தாலோ இல்லை அரசர் வந்தாலோ ஒரு ஆசிரியர் இருந்தாலோ இந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்கள் வந்தாங்க அப்படின்னா அது மரியாதை காரணமாக தனது அப்படின்றத யூஸ் பண்ணாமல் தமது அப்படின்றத நம்ம பயன்படுத்தணும். தனதுனா ஒருமை, தமதுனா பன்மை. என்னதான் தமது பன்மையாக இருந்தாலும் அது சில நேரத்தில் ஒருமையிலையும் வரும். எப்போ வரும் அப்படின்னா மரியாதை பன்மை காரணமாக வரும். ஓகே, அடுத்து மாடுகள் தமது தலையை ஆட்டின. மாடுகள்னால் நிறையா மாடுகள், நிறைய பேர், பன்மை அப்படிங்கிறது தமது. கன்று தனது தலையை ஆட்டியது. கன்றுங்கிறது ஒரே ஒரு கன்றை வந்து குறிக்குது, தனது அப்படின்றது வரும். ஓகே, சிறுமி தனது கையில் மலர்களை வைத்திருந்தால். சிறுமிங்கிறது ஒருத்தரை குறிக்குது, அதனால் தனது அப்படின்றது வரும். அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக உழைப்பை நல்கிறார். என்ன உழைப்பை நல்கிறார்? தமதா தனதா? அம்பேத்கருங்கிறது ஒரு மரியாதை பன்மை காரணமாக தமது அப்படின்றத நம்ம பயன்படுத்தணும். உயர்ந்தோர் டேஸ் புகழ்ந்து கொள்ள மாட்டார்கள். உயர்ந்தோர் அப்படிங்கிறது இந்த இடத்துல மரியாதை பன்மை, தம்மை தாமே அப்படின்றது வரும். ஓகேவா? இவை டேஸ் எனக்கு பிடித்த நூல்கள். இவை அப்படிங்கிறது பன்மை. ஓகேவா? இவை அப்படின்றது பன்மை, அதனால் தாம் அப்படின்றத பயன்படுத்தணும். குழந்தைகள் அப்படிங்கிறதும் பன்மை, இதனால் இந்த இடத்துல தம்மால் அப்படின்றத பயன்படுத்தணும். குழந்தைகள் தம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். ஓகேவா? அடுத்து முதியவர் ஒருவர் தனது கால்களில். முதியவர் அப்படிங்கிறது மரியாதை பண்பு. ஓகேவா? பன்மை, அதனால இந்த இடத்துல தமது அப்படின்றத யூஸ் பண்ணணும். ஓகேவா? முதியவர் ஒருவர் தமது கால்களில் செருப்பில்லாமல் தன்னால் அப்படின்றதுக்கு இந்த இடத்துல தம்மால் அப்படின்னு வரும். ஓகேவா? மரியாதை பன்மை. இழுக்க முடியாத வண்டியை இழுத்து சென்றார். ஓகே. அதனை கண்ட கிருஷ்ணா, கிருஷ்ணா அப்படின்றது ஒரு ஆள். இந்த இடத்துல நம்ம மரியாதைலாம் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதனால் தன்னுடைய அப்படின்றது வரும். தன்னுடைய சித்தப்பாவிடம் அவருடைய காலணிகளை கொடுக்குமாறு கூறினால் அவரிடம் விலையுயர்ந்த காலணிகள் தான் இருந்தது. உயர்ந்த காலணிகள், காலணிகள் அப்படிங்கிறது பன்மை, அதனால தாம் அப்படின்றத யூஸ் பண்ணணும். எனவே தனது வேறு காலணிகளை பிறருக்கு தருவதாக சித்தப்பா கூறினார். இந்த இடத்துல தமது அப்படின்றது வரும். ஓகேவா? ஓகே. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ஒரு, ஒரு. இதை வந்து எங்கெங்கெல்லாம் பயன்படுத்த போகிறோம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஒன்று என்பதை குறிக்க ஓர், ஒரு ஆகிய இரண்டு சொற்களும் பயன்படுகின்றன. உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஓர் என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஒரு என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். சிம்பிளுங்க, ஒன்றும் இல்லை. உயிரெழுத்து இருக்கு இல்லையா, ஆனா அவனா ஈனா என்னன்னு இருக்கு இல்லையா, அந்த 12 எழுத்து இருக்கு இல்லையா, அது தொடங்குறதுக்கு முன்னாடி ஒன்று அப்படிங்கிற பயன்படுத்தக்கூடிய இடத்துல ஓர் அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்தணும். உயிரெழுத்து அல்லாத உயிர்மெய் எழுத்துலாம் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு அப்படின்றத பயன்படுத்தணும். ஓகேவா? உயிரெழுத்துக்கு முன்னாடி ஒரு, சாரி உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர், உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு அப்படின்றது வரும். ஓகேவா? இதுக்கு எடுத்துக்காட்டு ஊர். ஓகேவா? ஊர் அப்படிங்கிறது ஒரு உயிரெழுத்து, ஊ அப்படிங்கிறது ஒரு உயிரெழுத்து, அதுக்கு முன்னாடி ஓர் அப்படின்றத நம்ம பயன்படுத்துகிறோம். ஓர் ஏரி, ஏரி அப்படின்றது ஒரு உயிரெழுத்து, ஏங்கிறது ஒரு உயிரெழுத்து, அதுக்கு முன்னாடி ஓர் அப்படின்றத பயன்படுத்துகிறோம். ஒரு நகரம், நகரம் அப்படிங்கிறது உயிர்மெய் எழுத்து, அதனால நம்ம இந்த இடத்துல ஓர் அப்படின்றத பயன்படுத்த முடியாது, அதனால ஒரு நகரம் அப்படின்றத பயன்படுத்துகிறோம். ஒரு கடல், கடலில் க அப்படிங்கிறது உயிர்மெய் எழுத்து, அதனால அந்த இடத்துல ஓர் பயன்படுத்த முடியாது, ஒரு அப்படின்றத பயன்படுத்துகிறாங்க. இவை போலவே உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அஃது என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிர்மெய் எழுத்து தொடங்கும் சொல்லுக்கு முன்னாடி அது என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். அதே தான் ஓர் ஒரு அப்படின்றத பயன்படுத்துகிறோம் இல்லையா, அதே கான்செப்ட் தான். உயிரெழுத்து தொடங்குறதுக்கு முன்னாடி அஃது அப்படின்றத பயன்படுத்தணும், உயிர்மெய் எழுத்து தொடங்குறதுக்கு முன்னாடி அது அப்படின்றத பயன்படுத்தணும். ஓகே, உயிரெழுத்துக்கு முன்னாடி அஃது, உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி அது. இதுக்கான எடுத்துக்காட்டு இங்கே உள்ளது. ஓகேவா? அஃது இங்கே உள்ளது. ஈங்கிறது ஒரு உயிரெழுத்து, உயிரெழுத்துக்கு முன்னாடி அஃது அப்படின்றத பயன்படுத்துகிறோம். அது நன்றாக உள்ளது, நன்றாக உள்ளதுல ந அப்படிங்கிறது உயிர்மெய் எழுத்து, உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி அது அப்படின்றத நம்ம பயன்படுத்துகிறோம். ஓகேவா? அடுத்து கீழ்கண்ட தொடர்களில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. ஒரு அழகிய சிற்றூர் ஒரு குளம் இருந்தது. அழகியல அ வந்து என்னது? உயிரெழுத்து. உயிரெழுத்துக்கு முன்னாடி ஒரு இருக்கணுமா ஓர் இருக்கணுமா அப்படின்னு பார்த்தோன்னா ஓர் இருக்கணும். இந்த இடத்துல ஓர் அப்படின்றது வரும். அடுத்து ஒரு குளத்தில் இருந்தது. குளம் அப்படின்றதுல கு அப்படிங்கிறது உயிர்மெய் எழுத்து, உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு தான் வரும். ஓகேவா? அடுத்து ஒரு இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். ஒரு இரவும், இரவும்ல ஈ அப்படிங்கிறது என்னது? உயிரெழுத்து. உயிரெழுத்துக்கு முன்னாடி என்ன இருக்கணும்? ஓர் தான் இருக்கணும். அதனால இந்த இடத்துல ஓர் அப்படின்றது வரும். அதுமாரி ஒரு பகலும், பகலும் அப்படிங்கிறது உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஓர் இருக்காது, ஒரு தான் வரும். ஓகேவா? உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு பகலும், ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். ஒரு நாள் கரெக்டாக நாள் அப்படிங்கிறதுல நாள் அப்படிங்கிறது உயிர்மெய் எழுத்து, உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு தான் வரணும், கரெக்டு தான். அடுத்து அது அல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. சாரி, அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. இல்லாத அப்படிங்கிறது ஒரு உயிரெழுத்து, உயிரெழுத்துக்கு முன்னாடி அஃது தான் பயன்படுத்தணும், அது பயன்படுத்தக்கூடாது. அதனால் அஃது அப்படின்னு வரணும். ஓகேவா? இஃது. ஓகே. அடுத்து அஃது நகரத்திற்கு செல்லும் சாலை. நான் வந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணியிருக்கேன், அந்த இடத்துல அஃது தான் வரும். அஃது நகரத்திற்கு செல்லும் சாலை அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த இடத்துல ந அப்படிங்கிறது ஒரு உயிர்மை எழுத்து. உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி அஃது வரக்கூடாது, அதுதான் வரணும். அது அப்படிங்கிறது தான் கரெக்டு. அது நகரத்திற்கு செல்லும் சாலை அப்படிங்கிறது தான் சரியான சென்டென்ஸு. அடுத்து அது ஒரு இனிய பாடல். ஒரு அப்படிங்கிறதுல ஓ அப்படிங்கிறது ஒரு உயிரெழுத்தா, உயிரெழுத்துக்கு முன்னாடி அது வராது, அஃது அப்படி தான் வரணும். ஓகேவா? ஓகே. இதோட வந்து பார்த்தோம்னா இந்த ஒருமை பன்மை அப்படிங்கிற கான்செப்ட் ஸ்கூல் புக்கில் எல்லாமே கவர் ஆயிடுச்சு. ஓகேவா? இதுவே நம்மளுக்கு போதுமானதான். இந்த கான்செப்டை நம்ம அந்த எக்ஸாம்பிள் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அந்த கொடுத்துருக்காங்களே, இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்து இங்கே ஃபஸ்ட்டு இந்த கொடுத்துருக்காங்க இல்லையா, இதெல்லாம் கொஞ்சம் நம்ம மெமரி பண்ணிக்கிட்டாலே நம்ம ஈஸியாகவே அட்டன் பண்ணிடலாம். இது போல் டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைப்பையும் நம்ம தனித்தனியாக கம்பைல் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். இது போல் வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா?